வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். முதலில் தலைப்புச் செய்திகள். பெண் மருத்துவர் விவகாரத்தில் திடீர் திருப்பம், சந்தேக நபரின் சகோதரி கைது. ஏ ஐ தொழில்நுட்பத்தால் இலங்கை சிறுமிகளுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. மெத்தனிய முக்கொலை சம்பவம், தப்பிச் சென்ற சந்தேக நபர் கைது. மக்களின் காணிகளை திருடும் அரச திணைக்களங்கள், துரைராசா ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு. பெண் மருத்துவரையும் விட்டு வைக்காத முன்னாள் ராணுவம், வெளிச்சத்துக்கு வருகின்ற உண்மைகள். இனி தொடர்வது விரிவான செய்திகள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் மருத்துவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றொரு நபர் நேற்று இரவு கல்நேவு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பத்தி ஏழு வயதுடைய சகோதரி மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மறைந்திருக்க உதவிய குற்றச்சாட்டின் பேரில் அவரின் சகோதரி இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை தகாத புகைப்படங்களாக மாற்றி பின்னர் நண்பர்களிடையே பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிக அளவிலான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளின் பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். மெத்தேனியவில் அண்மையில் நடைபெற்ற மூன்று கொலைகளுக்கு உதவியதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் துபாய்க்கு செல்ல முற்பட்ட போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் மற்றும் இரண்டு முன்னாள் ராணுவ வீரர்கள் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை போலீசார் இதுவரையில் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் உள்ளிட்ட வன்னி பகுதிகளில் வனவள திணைக்களம் மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட அரச திணைக்களங்கள் மக்களின் காணிகளை அடாத்தாக திருடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வின் போது கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை வனவள திணைக்களமும் வன ஜீவராசிகள் திணைக்களமும் எமது இடத்தில் இருக்கவில்லை. ஆனாலும் விடுதலை புலிகளின் வனவள பிரிவு இருந்தது. இயற்கையை நேசித்த வன்னியர்களின் வாழ்க்கை முறை இருந்தது. இதனால் வனப்பகுதிகள் அழிக்கப்படவில்லை. காடுகள் அழிக்கப்பட்டு மரங்கள் வெட்டு மரங்களாகவும் விறகு தேவைக்காகவும் பெருநகரங்களை நோக்கி ஏற்றிச் செல்லப்படவில்லை. காடுகள் மிக கவனமாக காவல் செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்டுள்ளமையானது தற்போது இலங்கையில் பேசுபொருளாய் மாறியுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதான பெண் மருத்துவரான அவர் நேற்று முன்தினம் அனுராதபுரம் மருத்துவமனையின் மருத்துவர்களுக்கான விடுதியில் கத்தி முனையில் தவறான நடத்தைக்கு உள்ளாக்கப்பட்டார். சந்தேக நபர் ராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர் என்று அடையாளம் காணப்பட்டதோடு அவரை தேடுவதற்காக ஐந்து விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டன. சந்தேக நபர் கல்லை கல்லைவே பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் உள்ள வைத்தியர்கள் இருபத்தி நான்கு மணி நேர பணி புறக்கணிப்பை முன்னெடுத்தனர். இந்நிலையில் ஒரு நாட்டில் மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லையா என்கின்ற அச்ச உணர்வு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.